அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம் இதுவரையும் புலிப்பாணி ஜோதிடம் முந்நூறுங்கிற அந்த நூலில் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு பதிவுகள் பார்த்துட்டோம். இன்றைக்கி நாம் பார்க்குறது இரநூத்தி எண்பத்தி ஆறாவது பதிவு, பாடல் எண் இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. இப்போ இந்த பாடலில் ஒரு ஜாதகனுக்கு அவனுடைய ஜாதகப்படி தனத்தானத்து அதிபதியாக வாக்குத்தானத்து அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்து அதிபதி திசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான யோக பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு விளக்கத்தை பார்ப்போம். இரண்டவன் திசையை நீ கேளு, அவன் இரண்டேழில் ஈரைந்தில் லாபமுற்றே, பெண்டு பிள்ளைகளுடன் வாழ்வான், மாதே சுகமுடன் ஆண்மையும் நிதியும் சொல் தோழி அப்படின்னு முடிச்சிருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகனுக்கு அந்த தனத்தானத்து அதிபதியாக இருக்கக்கூடிய, அந்த ரெண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய வாக்குத்தானத்து அதிபதி அவனுடைய திசை நடக்கிற காலம் இரண்டவன் திசையை நீ கேளு. அந்த காலத்துல அப்படி திசை நடத்தக்கூடிய அந்த இரண்டாம் இடத்துக்கு அதிபதி கிரகமானது இரண்டேழில் ஈரைந்தில் லாபமுற்றே, இரண்டாம் இடம் ஏழாம் இடம் ஈரைந்து பத்தாம் இடம் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடம், இந்த நான்கு ஸ்தானங்கள்ல ஏதாவது ஒன்றில அந்த இரண்டாம் இடத்து அதிபதி அவனுடைய ஜனன ஜாதகத்துல ஏறி நின்றால், அப்படி நிற்கிற அந்த இரண்டாம் இடத்து அதிபதி தசை நடத்துகிற காலத்துல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலன் விளையும் அப்படிங்கிறத அந்த இரண்டாம் அடியில சொல்றாங்க. பெண்டு பிள்ளைகளுடன் வாழ்வான், மனைவி மக்களோடன்னு அர்த்தம். பெண்டுங்கிறதுக்கு மனைவிங்கிற ஒரு அர்த்தம். வாழ்வான் அப்படின்னு சொன்னா நல்ல சுகமா வாழ்வான், சந்தோஷமா வாழ்வான், சௌபாக்கியங்களோட வாழ்வான், வீடு நிலபுலன்கள் வண்டி வாகனங்களோட சுக வாழ்க்கை வாழ்வான் அப்படின்னு அர்த்தம். மாதே மகடு முன்னிலை. மகடு அப்படிங்கிறது தன்னுடைய மனைவியை குறிக்கும், உத்தம மனைவியை குறிக்கும், உத்தம பெண்ணை குறிக்கும். அப்படி ஒரு உத்தம பெண்ணை முன்னால நிறுத்தி வைத்துக் கொண்டு அவளுக்கு சொல்வது போல சொல்றது. சுகமுடன் ஆண்மையும் நிதியும் சொல் தோழி. அந்த ஜாதகன் அந்த ரெண்டாம் இடத்த அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலம், அது எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தசா காலம் முழுவதும், சூரிய தசன்னா ஆறு வருஷம், சந்திர தசன்னா பத்து வருஷம், செவ்வாய் தசன்னா ஏழு வருஷம், ராகு தசன்னா பதினெட்டு வருஷம், குரு தசன்னா பதினாறு வருஷம், சனி தசன்னா பத்தொம்போது வருஷம், புதன் தசன்னா பதினேழு வருஷம், கேது தசன்னா ஏழு வருஷம், சுக்கிர தசன்னா இருபது வருஷம். ஆக இந்த நவ கிரகங்களில் எந்த கிரகம் அந்த இரண்டாம் இடத்த அதிபதியாகவோ அல்லது இரண்டாம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகமாகவோ இருந்து தசை நடத்துகிற காலத்துல அந்த ஜாதகன் சகல சௌபாக்கியங்களோட சுகவாழ்வு வாழ்வான். ஆண்மை எப்படின்னா ஆளுமை, நல்ல தலைமையான அந்தஸ்து, கௌரவம், நல்ல உயர்ந்த நிலையில இருப்பான்.
அந்த உயர்ந்த நிலைக்கு அந்த தசாபுத்தி காலத்தில் அவனுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல செல்வ செழிப்போட எந்த விதமான குறைகளும் இல்லாத அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை நிம்மதியாக நடக்கும் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய அர்த்தம். இனி அடுத்த பாடலுக்கு உண்டான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.